விற்கிற விலைவாசி நினைச்சாலே அறுபது வயசு மேல ஆனா கூட நம்மளால ஓய்வு பெறவே முடியாது. ஆனா ரஷ்யாவை சேர்ந்த ஒரு இளைஞர் வெறும் இருபத்தி மூணு வயசுல முழு pension உடன் ரிட்டையர் ஆயிருக்காரு. யார் அவரு, எதுக்காக இருபத்தி மூணு வயசுலயே ரிட்டையர் ஆனார் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். ரஷ்யாவை சேர்ந்த பவல் ஸ்டெப்செங்கோ இவர் தனது பதினாறாவது வயதுல ரஷ்யா உள்துறை அமைச்சகத்தின் கல்வி நிறுவனத்துல சேர்ந்திருக்காரு. அங்கு ஐந்து ஆண்டுகள் விடாமுயற்சியுடன் படிச்சும் இருக்காரு. படிப்பை முடிச்ச பிறகு உள்விவகார அமைப்பின் பிராந்திய பிரிவுல பணியாற்றவும் தொடங்கியிருக்காரு. அதாவது ரஷ்ய ராணுவ சட்டத்தின்படி ஒருவர் ஆறு ஆண்டுகள் வேலை செஞ்சா மட்டுமே முழு ஊதியத்துடன் ஓய்வு பெற விண்ணப்பிக்க முடியும். அப்போதான் தேவையான கிரெடிட்ஸ் கிடைக்கும். ஆனா ராணுவ விதி அமலில் இருந்ததால அவர் ரெண்டு ஆண்டுகள்ல அந்த கிரெடிட்ஸை வாங்கியிருக்காரு. இதன் மூலமா மற்றவர்கள் தங்கள் கெரியரை ஆரம்பிக்கும் வயதிலேயே அவர் முழு pension உடன் ரிட்டையரும் ஆயிருக்காரு. ரஷ்யாவில சர்வதேச சாதனைகளை கண்காணிக்கும் இன்டர் ரெக்கார்ட் அமைப்பு இவ்வளவு இளம் வயதுல யாரும் ஓய்வு பெற்றதில்லை, அதனால இதை சர்வதேச சாதனையாகவும் அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த செய்தி சர்வதேச நிறுவனமான இன்டர் ரெக்கார்டின் நிபுணர்களால அதிகாரப்பூர்வமாகவும் உறுதி செய்யப்பட்டிருக்கு.